வணக்கம் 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 அன்பு நண்பர்களே, உங்கள் அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த்த அபிமன்யு. இன்னைக்கு ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஆனி மாதத்துல வரக்கூடிய சஷ்டி திருநாள். இந்த சஷ்டி திருநாள் பிளஸ் வந்து பார்த்தோன்னா சுப முகூர்த்தம் வந்து பார்த்தோன்னா நன்னாள். இன்னைக்கு எல்லா ஏரியாலும் வந்து பார்த்தோன்னா மேரேஜ், கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம சூப்பரா வந்து பார்த்தோன்னா களை கட்டிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களே. நானும் என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சான் வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இன்னைக்கு லைஃப்ல நிறைய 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 குட் நியூஸும் நிறைய நிறைய கிரீன் சிக்னலும் வந்து பார்த்தோன்னா கிடைச்சதை செலிப்ரேட் பண்றதுக்காக, அதுக்காக நன்றி சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சான கிரீன் ஷர்ட்ல வந்து பார்த்தோன்னா பாக்குறதுக்காக கிளம்பிட்டீங்களே. ரொம்ப சந்தோஷங்கள். காலையிலேருந்து வந்து பார்த்தோன்னா செம்ம பிஸிங்களே, ஃபுல் அண்ட் ஃபுல். நேற்று பழனிமலை முருகமச்சானே ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கனகம்பட்டி சித்தர் தாத்தாவை வந்து பார்த்தோன்னா பார்த்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு காலையிலே வந்து பார்த்தோன்னா அதிகாலையிலே கிளம்பி போயிட்டு பேரூர், கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய பேரூர் பட்டீஸ்வரர் மாமனுடைய வந்து உற்சவம் வந்து பார்த்தோன்னா நடந்துச்சுங்களே. அதாவது ஏன மச்சான் மேல வந்து பார்த்தோன்னா வச்சு வந்து மாமன் எல்லாம் இல்ல எம்பெருமான அப்படியே கோயிலை சுத்தி வந்து பார்த்தோன்னா வருவாங்க. அதாவது திருவீதி உலா அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. அது சூப்பரா வந்து பார்த்தோன்னா நடந்துச்சு. அதுக்காக வந்து பார்த்தோன்னா காலையிலே போயிட்டு கலந்துட்டு ஏன மச்சாங்கிட்டே வந்து பார்த்தோன்னா ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு அங்க இருக்கிற எல்லா சிவனடியார்களையும் பார்த்துட்டு சிவ வார்த்தைகள்லாம் வந்து பார்த்தோன்னா முழங்க என்னுடைய என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான் அப்படியே எவ்வளவு அழகா வந்து பார்த்தோன்னா அப்படியே அந்த யானையில மெதுவா வந்து பார்த்தோன்னா வந்தாரு ஊர்வலம். செம்ம சூப்பர். பார்க்க வந்து பார்த்தோன்னா அவ்வளோ கோடி கண்கள் வந்து பார்த்தோன்னா வேணுன்ற மாதிரி அவ்வளோ வந்து பார்த்தோன்னா அழகு. அப்படியே வந்து பார்த்தோன்னா அதை முடிச்சுட்டு அங்கிருந்து தீத்திப்பாளையம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா டுவர்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா வெள்ளியங்கிரி போற ரூட்ல, கோயம்புத்தூர் வெள்ளியங்கிரி போற ரூட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கும்பாபிஷேகம், ஒரு கோயிலோடைய கும்பாபிஷேகம். அந்த கோயிலோடைய கும்பாபிஷேகத்துக்கு வந்து பார்த்தோன்னா போய் கலந்துக்கிட்டு என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானுடைய ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமா வந்து பார்த்தோன்னா பெற்றுட்டு, அதாவது மல்லேஸ்வரன் மல்லேஸ்வரியும் வந்து பார்த்தோன்னா அத்தை அவங்களுடைய திருக்கோயிலுடைய வந்து குடமுழுக்கு அதெல்லாம் போய் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் திருக்கல்யாணமும் நடந்துச்சு. ஸோ அந்த திருக்கல்யாணத்துலயும் வந்து பார்த்தோன்னா கலந்துக்கிட்டு அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு அதை முடிச்சுட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு ஷாப்போட ஓப்பனிங் இன்னைக்கு. அந்த ஷாப்போட ஓப்பனிங் அப்படின்றதால வந்து அங்கே போயிட்டு வந்து பார்த்தோன்னா பூஜைலாம் பண்ணி கொடுத்துட்டேன் அவங்களுக்காக. ஆக்சுவலாக நான் பரம்பரை வந்து பார்த்தோன்னா ஐயரும் கிடையாது, இல்லை வந்து பார்த்தோன்னா அந்த கம்யூனிட்டியும் வந்து பார்த்தோன்னா கிடையாது. ஆனால் வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள் ஒரு ஆன்மீகம் வந்து பார்த்தோன்னா இருக்கு அப்படின்றக்கா நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டாங்க. அதில் நிறைய பேருடைய ஷாப்புக்கு போக முடியல. ஆனால் வந்து பார்த்தோன்னா ஒரு சிலவங்களுடைய ஷாப்புக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு என் கையால் வந்து பார்த்தோன்னா விளக்கேற்றி பூஜைலாம் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு எல்லாம் சூப்பராக வந்து பார்த்தோன்னா பண்ணி கொடுத்துட்டு அவங்க சேமமாக வந்து பார்த்தோன்னா இருக்கணும்னு சொல்லிட்டு மனதார வந்து பார்த்தோன்னா வாழ்த்திட்டு வந்து பார்த்தோன்னா வந்தேனே. ரொம்ப சந்தோஷங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய குட் நியூஸ் வந்து பார்த்தோன்னா என்னன்னா, நான் சொல்லி நிறைய பேருக்கு இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா மேரேஜ் ஆயிருக்கு. எக்ஸ்பெஷலி நான் வணங்கக்கூடிய என் வந்து பார்த்தோன்னா என்னுடைய மருதமலை முருகமச்சானுடைய சன்னதிலே வந்து பார்த்தோன்னா மேரேஜ் நடந்து வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே.
ஒரு சில டைம் வந்து நினைச்சு பார்ப்பீங்களா, இந்த லோகத்துக்கு நம்ம வந்து பார்த்தோன்னா பிறந்திருக்கும், நிறைய விஷயங்கள் உதவிகரமா பண்ணிட்டு இருக்கோம், நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து பார்த்தோன்னா விளக்கேற்றி வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு இருக்கோம், இருள்ல இருந்து அவங்கள திரும்ப வந்து பார்த்தோன்னா கொண்டுட்டு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா திருமணம் ஆகாம இருக்கு. அப்பேற்பட்ட பாக்கியத்தையும் வந்து பார்த்தோன்னா நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்கணும். அதற்கு உண்டான வந்து பார்த்தோன்னா ஒரு வேண்டுதலையும் நம்ம வந்து பார்த்தோன்னா வைக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக எல்லாரும் அவங்கவுங்களுக்கு கல்யாணம் ஆனா போதும். இந்த வயசுல இருக்கவங்க எல்லாரும் வந்து பார்த்தோன்னா பாருங்க, இந்த நைன்டிஸ் கிட் எல்லாருமே எனக்கு ஒரு நல்ல ஒய்ஃப் வரணும், நல்ல மாமனார் வரணும், நல்ல மாமியார் வரணும், இல்லை நல்ல வீடு வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்தோன்னா அமையணும், நல்ல ஊர்ல பொண்ணு எடுக்கணும், நல்ல மனைவி வந்து பார்த்தோன்னா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்கவுங்க அப்படி வேண்டிக்குவாங்க. ஆனா நான் அப்படி வந்து பார்த்தோன்னா கிடையாது. வித்தியாசமா இவங்க எல்லாருக்கும் மேரேஜ் நடக்கணும், அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், அவங்க அப்பா அம்மா சந்தோஷப்படணும், ப்ளஸ் அவங்களோட உற்றார் உறவினர்கள்லாம் சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கிட்டேன். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு நபர் வந்து பிப்ரவரி மந்த் வந்து வந்திருந்தாருங்களே கோயிலுக்கு. நான் ரெகுலராக மருதமலை போயிட்டு இருக்கேன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ வந்திருந்தாரு. அந்த தரிசனம் முடிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா வரும்போது அவங்க அம்மா அப்பாவும் காலில் விழுந்து வந்து பார்த்தோன்னா என் காலில் விழுந்துட்டு ஒரே அழுக வர, சாமி நாங்கள் உங்களை ரெகுலராக வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கும், ரெகுலராக பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கும், மருதமலையில் ரெகுலராக பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கேங்களே, உங்ககிட்ட பேசலாம்னு நினைச்சோம், பேச முடியல, இன்னைக்கு தான் வந்து பார்த்தோன்னா பேசணும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயத்துக்கு தைரியத்தை வர வச்சுட்டு பேசுறோம். ஆக்சுவலாக யார் வேணாலும் என்கிட்ட வந்து பார்த்தோன்னா வந்து பேசலாங்களே. நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ஷை டைப்பால வந்து பார்த்தோன்னா பேசாமல் போறாங்களே தவிர்த்துட்டு நான் யார் கூப்பிட்டாலும் வந்து பார்த்தோன்னா பேசுங்களே. யார் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாலும் வந்து பார்த்தோன்னா சரிங்களே, ஃபோனில் கூப்பிட்டாலும் சரி, இல்லை டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா பேசணும்னு நினைச்சாலும் சரி, இல்லை ஏதாவது வந்து பார்த்தோன்னா ஒரு கோயிலில் பார்த்தாலோ, இல்லை காரில் போகும்போது பார்த்தாலோ, இல்லை டிராஃபிக் சிக்னலில் பார்த்தாலும், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா என்கிட்ட பேசியிருக்காங்க, பேச ட்ரை பண்ணியிருக்காங்க. நானும் வந்து பார்த்தோன்னா பேசியிருக்காங்களே. பட் அவங்களுக்கு என்னென்னு வந்து பார்த்தோன்னா தெரியல. அன்றைக்கி தான் பேசினாங்க. கடந்த ஒரு சிக்ஸ் மந்த்தாக பார்த்துட்டு இருக்கோம், என் பிள்ளைக்கு இந்த மாதிரி மேரேஜ் வந்து பார்த்தோன்னா ஆகாமல் வந்து பார்த்தோன்னா இருக்கு, ஏதாவது ஒன்று சொல்லுங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா சொன்னாங்க. அப்புறம் அவங்க பையன் வந்து பார்த்தோன்னா வந்தார். பையன் வந்து பார்த்தோன்னா வரும்போது கொஞ்சம் ஏஜ்டு பர்சன், லேட் மேரேஜ் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வச்சுங்களேன், வந்தாரு. சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பார்த்தேன். என்னுடைய முருகப்பெருமான் எனக்கு என்ன உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாரு, என்ன சொல்ல சொன்னாரு, என்னுடைய மருதமலை முருக மச்சான் என்ன சொல்ல சொன்னாரு, நான் எதுவுமே கிடையாது, எனக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு ஞானமும் கிடையாது, அந்த அளவுக்கு அறிவும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. எல்லாமே அவன் கொடுத்தது, எல்லாமே அவன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தது. அவன் சொல்ல சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னேன். ஆடி மாசத்துக்கு முன்னால வர சஷ்டில உங்களுக்கு மேரேஜ் ஆயிடும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னேன். எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாசம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னேனே. நான் ஏன் சொன்னேன், எதுக்கு சொன்னேன் அப்படின்லாம் வந்து பார்த்தோன்னா எனக்கு தெரியாது. அவன் சொல்ல சொன்னான் அப்படின்றதுக்காக நான் சொன்னேன். அப்படி சொன்ன உடனே வந்து அவங்க ஷாக் ஆயிட்டாங்க. அந்த பையனுக்கு நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா கிடையாது, அவங்க அப்பா அம்மாவுக்கு நம்பிக்கை. ஏன்னா அந்த பையன் அன்னைக்கு தான் என்னை ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தோன்னா பாக்குறாங்க. என்னைய பார்க்க வைக்கணும், என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க வைக்கணும். அந்த அப்பா அம்மா வந்து பார்த்தோன்னா வலுக்கட்டாயப்படுத்தி வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டு வந்து பார்த்தோன்னா வந்தாங்களே. வந்தாங்க வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்துட்டு நான் இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா சொல்லி அனுப்பிச்சிட்டு அவங்க நம்பிக்கையே கிடையவே கிடையாது. எண்ணி கரெக்டாக ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ள அவருக்கு வந்து பார்த்தோன்னா பொண்ணு ஃபிக்ஸ் ஆச்சு.
இத்தனை வருஷமா தேடிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. இத்தனை வருஷமா தேடிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. ஊர் ஊரா வந்து பார்த்தோன்னா போய் அலைஞ்சு திரிஞ்சு பொண்ணு பார்க்கறதெல்லாம் ஒரு பெரிய கான்செப்ட்டுங்களா. அதுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படின்வாங்கல்ல. மெனக்கெட்டு டைம் ஷெடியூல் போட்டு இன்னைக்கு இந்த ஊருக்கு போகணும், நீங்க அந்த ஊருக்கு போங்க, நீங்க இந்த ஊருக்கு வந்து பார்த்தோன்னா போங்கன்னு சொல்லிட்டு குடும்பமே சேர்ந்து வந்து பார்த்தோன்னா வேலை பார்க்கணும். அப்பதான் வந்து இப்படி ஒரு விஷயங்களை நடக்குங்களே. அப்படி இருக்குமா ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்ல என்னுடைய மருதமலை முருகமச்சானுடைய வந்து பார்த்தோன்னா அருளால் என்னைய சந்திச்சுட்டு போனதுக்கு அப்புறம் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்ல வந்து பார்த்தோன்னா பொண்ணு ஃபிக்ஸ் ஆகி நல்லபடியா இன்னைக்கு கல்யாணமும் வந்து பார்த்தோன்னா நடந்துச்சுங்களே. நானும் அந்த கல்யாணத்துக்கு வந்து பார்த்தோன்னா நான் போகல, அன்னைக்கே சொல்லிட்டேன் நான் கல்யாணத்துக்கு வரமாட்டேன். மேபி கல்யாணம் முடிஞ்சவொடனே வந்து பார்த்தோன்னா ஆசீர்வாதம் வந்து பார்த்தோன்னா பண்றேன் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க தாலி எடுக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருந்தாங்க. பொண்ணு வீட்டு சைட்ல இருந்து தாலி எடுக்கிறதுக்காக வந்து என் கையால தான் வந்து பார்த்தோன்னா ஜுவல்லரி ஷாப் போயிட்டு வந்து பார்த்தோன்னா தாலியும் வந்து பார்த்தோன்னா எடுத்து கொடுத்தாங்களே. ரொம்ப சந்தோஷங்களா வந்து பார்த்தோன்னா ஆயிடுச்சு. இன்னைக்கு அவங்க ஃபோன் பண்ணி அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. சாமி உங்களால தான் கல்யாணம் வந்து பார்த்தோன்னா நடந்துச்சு, என் பிள்ளைக்கு இவ்வளோ நாளா கல்யாணம் ஆகாம இருந்து ரொம்ப ரொம்ப நன்றி சாமின்னு. எனக்கு எதுவுமே சொல்லாதீங்க, என்னால எதுவுமே முடியாது, எல்லா புகழும் என் மருதமலை முருக மச்சானுக்கு தான், அவன் தான் எல்லாவற்றையும் காரணம். என்னால எதுவுமே வந்து பார்த்தோன்னா பண்ண முடியாது, எல்லாமே அவனால் மட்டும்தான் நடந்துச்சு. அவன் அருளாலே அவன் தாள் வந்து பார்த்தோன்னா வணங்கி நீங்க எது சொல்றதா இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா சொல்லுங்க, அவனுக்கு சொல்லுங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லியிருந்தேன். ஒரே சந்தோஷம் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா வந்து எனக்கு ஒரு வார்த்தை வந்து பார்த்தோன்னா சொன்னாரு, சாமி இதுக்கப்புறம் நான் முருகரை வந்து பார்த்தோன்னா பரிபூர்ணமா நம்புறேன், முருகரை பரிபூர்ணமா வந்து பார்த்தோன்னா நம்புறேன். எனக்கு எனக்கு குழந்தை பிறந்தா, அது பொட்டை புள்ள பிறந்தாலும் ஆம்பளை புள்ள பிறந்தாலும் வந்து பார்த்தோன்னா அந்த குழந்தைக்கு முருகருடைய திருநாமத்தை வந்து பார்த்தோன்னா உங்க வாயால நீங்க தான் வந்து பார்த்தோன்னா சூட்டணும். ரெண்டு மூணாவது ஒரு விஷயங்கள் என்ன டம்பாலும் வந்து பார்த்தோன்னா யார் யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகாம வந்து பார்த்தோன்னா இருக்கா அவங்க எல்லாரையும் மருதமலைக்கு வர வச்சு உங்களை தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ண வச்சு விளக்கு வந்து பார்த்தோன்னா போட வந்து பார்த்தோன்னா வச்சு பிளஸ் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானுடைய அருளை வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு சொல்லி, ஏன்னா நானே ஒரு கிரேட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு புரிய வச்சு அவங்களுக்கும் திருமணம் நடக்கிறதுக்கு என்னால என்னெல்லாம் உதவிகள் பண்ண முடியுமோ, அது பொருளாதார சம்பந்தமா எந்த உதவிகளும் வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி அதையே நான் பண்றதுக்கு தயாரா இருக்கேன் சாமி அப்படின்னு சொல்லும்போது பா ஒரு குருவுக்கு என்ன தேவை? ஒரு டீச்சர் இருக்காங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட் நல்லா படிச்சாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த குருவுக்கு ஒரே சந்தோஷம், அந்த டீச்சருக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரிதான் எனக்கு இவங்க எல்லாரும் இப்படி முருகரை தேடுறது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது எனக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷங்கள், மற்ற வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கீங்களே, நான் சொல்லி நிறைய பேருக்கு மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ அதனால ரொம்ப ரொம்ப நன்றிகள். இது எல்லா புகழும் நண்பருக்குரிய மருதமலை முருகமச்சானுக்கு தான். இன்னைக்கு அது இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா பாம்பன் சுவாமி தாத்தாக்கள தாத்தாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவருடைய கோயிலுடைய குடமுழுக்கு விழா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்துச்சுங்களா. ரொம்ப சிறப்பா வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. திருவான்மியூர்ல, சென்னை திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமி தாத்தாக்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுடைய குடமுழுக்கு விழா ரொம்ப சிறப்பா வந்து பார்த்து நடந்துச்சுங்களே. மருதமலைக்கு போற லைன்ல பாருங்க ஃபுல் டிராபிக் வந்து பார்த்தீங்கன்னா க்ரௌடு வேற லெவல்ல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கீங்களே. இன்னைக்கு ரொம்ப சூப்பரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கும்பாபிஷேகம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தி ஆறு வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்குங்களா. அவருடைய ஜீவ சமாதியில நடந்திருக்கு. பாம்பன் சுவாமி தாத்தாக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா அவரு அதி தீவிரமான வந்து பார்த்தீங்கன்னா முருக பக்தர். இன்னைக்கு நான் எப்படி இருக்கணும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்துல இருந்து ஆயிரத்தி வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல அதி தீவிரமான முருக பக்தர். அவர் வாழ்க்கையில எண்ணற்ற அதிசயங்களை வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் நிகழ்த்தி வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு. அதுல ரொம்ப முக்கியமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கலாம், இல்ல தெரியாம இருக்கலாம். ஒரு நாள் வந்து அவரு அவருடைய நேட்டிவ் வந்து பாம்பன், அதாவது ராமேஸ்வரம் பக்கத்துல இருக்க நம்ம பாம்பன் பிரிட்ஜுன்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவோம் பாருங்க, பாம்பன் பாலம். ஷிப்பும் வந்து பார்த்தோன்னா ட்ரெயினும் ஒரே நேரத்துல போறதுக்காக ரெடி பண்ணி வந்து பார்த்தோன்னா வச்ச ஒரு விஷயங்கள். ஸோ அந்த மாதிரி அந்த ஏரியால தான் பிறந்தாரு. அவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தோன்னா அப்பாவுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா அவருடைய இயற்பெயர். சின்ன வயசுலயே வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானால வந்து பார்த்தோன்னா ஆட்கொள்ளப்பட்டார். அப்படி ஆட்கொள்ளப்பட்டு வந்து பார்த்தோன்னா அங்கிருந்து வந்து கிளம்பி சென்னை வந்து பார்த்தோன்னா வராருங்களே. சென்னை வந்து பார்த்தோன்னா வந்து சென்டர்ல வந்து பார்த்தோன்னா இறங்கிட்டாரு. சென்னை சென்டர்ல வந்து பார்த்தோன்னா இறங்கிட்டு அங்கிருந்து ஒருத்தர் வந்து வண்டியில பிக்கப் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தம்பு செட்டி ஸ்ட்ரீட் அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விடுறாங்களே. சென்னையில வந்து பார்த்தீங்கன்னா காளிகாம்பாள் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்களே. என்னுடைய காளிகாம்பாள் அத்தை வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா. வீர சிவாஜில வந்து பார்த்தீங்கன்னா இருந்து, ஜெயலலிதா அம்மையார்ல வந்து பார்த்தீங்கன்னா இருந்து, பாரதியார்ல இருந்து எல்லாருமே தரிசனம் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருக்கோயில். அங்க வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி வந்து பார்த்தீங்கன்னா விடுறாங்க. அங்க இறக்கி விடும்போது ஒரு மூதாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வர ஒரு பாட்டிமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாம்பன் சுவாமிகள் கிட்ட சொல்றாங்களா, முருகர் என் கனவுல வந்தாரு நேற்று நைட்டு, இந்த மாதிரி ஒரு துறவி ஒருவர் அவர் கூட்டு போய் அடைக்காலம் கூட சாப்பாடு கூட அவர் தங்கறதுக்கு வீடு வந்து பார்த்தோன்னா கொடுன்னு சொன்னாரு, வா போலாம் வா. எப்படி நான் சொன்ன இதே மாடுலேஷன்ல சொல்லி தான் வந்து பார்த்தோன்னா அந்த பாட்டிமா கூப்பிட்டே இருக்காங்க. எவ்வளவு பெரிய மிராக்கல் பாருங்களேன். அதைத்தான் நான் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவேன், நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல, முருகரை தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிங்க, முருகரை கெட்டிமா வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிங்க. முருகரு பலருடைய கனவுல வந்து பார்த்தோன்னா போயிட்டு வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு புரிய வேண்டிய பாஷையில தெள்ள தெளிவா புரிய வச்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை உங்களுக்கு என்ன நடக்கணுமோ உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாரு. வேறங்க மருதமலை நோக்கி போறேன். செம்ம மழை வந்து பார்த்தீங்கன்னா பெஞ்சிட்டே இருக்கு பாருங்க. நல்ல மழை வேற, மழையே ஆசீர்வாதம் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூப்பிட்டு இருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷங்கள். அடுத்து இன்னொரு பெரிய மிராக்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா பாம்பன் சுவாமிக்கு இன்னொரு விஷயம் நடந்துச்சு. இதே மாதிரி தம்புத்தட்டி ஸ்ட்ரீட்ல வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டு இருக்கும்போது குதிரை வண்டி வந்து ஏறி அவருடைய கால் வந்து உடைஞ்சிருச்சுங்களே. அந்த கால் ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ். அவரை வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரலுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய இப்போ ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு போறாங்க. அங்க பார்த்த ட்ரீட்மெண்ட் எடுத்த டாக்டர்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த காலை கட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும், ஏன்னா இந்த கால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா டேமேஜ் ஆயிடுச்சு, இது இருந்துச்சுன்னா உயிருக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்து. ஸோ அதனால காலை கட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. இவருக்கு ஒரே வந்து பார்த்தோன்னா ஒரு இது, என்னடா அது காலை கட் பண்ணி எடுத்துட்டு எப்படி நடக்கிறது, எப்படி போறது, எப்படி அப்படின்ற மாதிரி. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் கிட்ட சொன்ன ஒரு விஷயங்கள், என் முருகப்பெருமான் வந்து பார்த்தோன்னா இருக்கான், அவன் பாத்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் படிக்க வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சாருங்களே. இதே மாதிரி போயிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும்போது கரெக்டா இன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா முருகர் கனவுல வந்து பார்த்தீங்கன்னா வராரு.
அன்னைக்கு நைட்டு முருகப்பெருமான் வந்து பார்த்தோன்னா கனவுல வராரு. கனவுல வந்து பார்த்தோன்னா வந்து அடுத்து வந்து பார்த்தோன்னா ஒரு பதினஞ்சு நாள்ல அடுத்த ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள வந்து பார்த்தோன்னா உன்னைய மொத்தமா சரி பண்ணி நடக்க வந்து பார்த்தோன்னா வச்சிடுறேன், அது வரைக்கும் இந்த வலியை மட்டும் கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா பொறுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா கனவுல வந்து சொல்லிட்டாரு. அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தோன்னா நேரடியா வந்து தரிசனமே வந்து பார்த்தோன்னா கொடுத்து இந்த வார்த்தையை வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்காங்களே. ஒரே ஷாக்கு வந்து பார்த்தோன்னா அவருக்கு, எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா பயங்கர ஷாக்குங்களே. ஸோ முருகப்பெருமான் நேரடியாக வந்து பார்த்தோன்னா காட்சி கொடுத்து இப்படி ஒரு விஷயத்த சொன்ன உடனே அவர் டாக்டர் கிட்ட சொல்லிட்டாரு. டாக்டருக்கு பெரிய லெவலில் நம்பிக்கைலாம் கிடையாது. நம்ம மக்கள் எப்பவுமே என்னன்னா நடந்தாதான் நம்புவோம், நடந்தாதான் நம்புவோம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நடந்துச்சு, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நடந்துச்சு, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நடந்துச்சு. அவருக்கு கால் வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்தோன்னா கூடுச்சுங்களே. கரெக்டா பதினஞ்சு நாள் வந்து பார்த்தோன்னா கழிச்சு அவருடைய கால், அதாவது அடிபட்டு கட்டாகி எடுத்தே ஆகணுன்ற ஒரு கண்டிஷன்ல இருந்தா அவருடைய கால் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானுடைய அருளால் எந்தவித வைத்தியமும் வந்து பார்த்தோன்னா இல்லை, எந்தவித ஆப்ரேஷனும் இல்லை, எந்தவித மாத்திரையும் இல்லை, எந்தவித மருந்தும் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது, எதுவுமே இல்லாம வந்து பார்த்தோன்னா ரெடி ஆயிடுச்சுங்களே. பாம்பன் சுவாமிகள் தாத்தா வந்து பார்த்தோன்னா எழுந்து நடக்க வந்து பார்த்தோன்னா ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு ப்ரூஃபா ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தோன்னா மன்ரோ வார்டுன்னு வந்து பார்த்தோன்னா ஒன்று இருக்குங்களே, மன்ரோ வார்டுன்னு சொல்லிட்டு இப்போவும் பாம்பன் சுவாமிகள் தாத்தா கூட வந்து பார்த்தோன்னா அந்த திருவுருவம் வந்து பார்த்தோன்னா படம் இருக்குங்களே. அவர் எந்த அறையில தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்தாரோ அந்த அறையில வந்து பார்த்தோன்னா இன்னமும் அவருடைய போட்டோ வந்து பார்த்தோன்னா இருக்கும். அந்த இடத்துல இன்னமும் கந்த சஷ்டி வந்து பார்த்தோன்னா ஒழிச்சிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. இதை விட ஒரு கிரேட் எக்ஸாம்பிள வந்து பார்த்தோன்னா சொல்ல முடியுங்களா? எப்போ அந்த காலகட்டத்திலே இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த சொரியார் பிறந்தாரு, கொரியர் பிறந்தாரு, இது கொரியார் மண்ணு, இது சொரியார் மண்ணுலாம் வந்து சுத்திட்டு இருக்காங்களே. அதுக்கு முன்னாலே இது பாம்பன் சுவாமிகளுடைய வந்து பார்த்தோன்னா மண்ணு, இது முருகருடைய வந்து பார்த்தோன்னா மண்ணு, இது ஆன்மீக மண் அப்படின்றத வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி முருகப்பெருமான் வந்து எல்லாத்தையும் நிரூபிச்சு வந்து பார்த்தோன்னா வச்சுட்டாரு. இதே மாதிரி இன்னும் எண்ணற்ற அற்புதங்களை வந்து பார்த்தோன்னா நிகழ்த்தின வந்து பார்த்தோன்னா அந்த நபருடைய ஜீவ சமாதி, தாத்தாவுடைய ஜீவ சமாதி திருவான்மியூர்ல வந்து பார்த்தோன்னா இருக்கு. சென்னை சார்ந்த நபர்கள் இல்லை வெளில இருந்து வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் போயிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. நீங்களும் வந்து பார்த்தோன்னா போயிட்டு தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணுங்க. நல்லதாவே வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும். முருகரை நம்புங்க, முருகரை நம்புங்க, முருகரை நம்புங்க, முருகரை நம்பிட்டே வந்து பார்த்தோன்னா இருங்க. அவரு குடுக்கணும்னு ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அள்ளி கொடுப்பாருங்களே. நிலைமை எவ்வளோ மோசமானாலும் வந்து பார்த்தோன்னா போட்டும், உங்களை கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கலாம், இல்ல கழுத்துக்கு மேல இல்ல தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இல்ல சுத்தி நீங்க என்ன மாதிரியான ஸ்ட்ரகிள்ல இருக்கலாம், என்ன பிரச்சனை வேணாலும் இருக்கலாம், எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலை இருக்கலாம், உங்களுக்கு ஒளியே தெரியாத ஒரு இருளான ஒரு பாதையில கூட நீங்க போயிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். Don't worry, Don't worry, என்னுடைய அன்பிற்குரிய முருகமச்சான் வந்து பார்த்தோன்னா இருக்கானே, அவனுடைய திருநாமத்தை வந்து பார்த்தோன்னா சொல்லுங்க. எல்லாரும் இந்த யூடியூப்ல வந்து பார்த்தோன்னா வேல்மாறல்னு வந்து பார்த்தோன்னா போட்டு பாருங்க. வேல்மாறல்னு சொல்லிட்டு போட்டீங்க அப்படின்னா ஒரு பதிகம் வந்து பார்த்தோன்னா வருங்களே. அது காலையில எழுந்ததும் கேளுங்க. செம்ம பெரிய லெவல்ல வந்து பார்த்தோன்னா ரிசல்ட்டுங்களே, செம்ம பெரிய லெவல்ல ஸ்பாட்ல ரிசல்ட் வந்து பார்த்தோன்னா கிடைக்குதுங்களே. முருகப்பெருமானுடைய வந்து பார்த்தோன்னா ஒரு பாடல் அது சூப்பரா வந்து பார்த்தோன்னா இருக்கு. நல்லா வந்து பார்த்தோன்னா கேளுங்க, நல்லதே வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும். எப்போதும் போல வந்து பார்த்தோன்னா நான் ஒரு வீடியோ வந்து பார்த்தோன்னா போட்டிருந்தேன். நேற்று ஒரு விஷயத்த இந்த உள்துறை அமைச்சரை பத்தி பேசி வந்து பார்த்தோன்னா இருந்தேன். அந்த ஒரு விஷயங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான வந்து பார்த்தோன்னா எல்லா அரசியல் நபர்களுக்கும், அரசியல் கட்சியை சார்ந்து வந்து பார்த்தோன்னா பல நபர்களுக்கு வந்து பார்த்தோன்னா போயிருக்குங்களே. நான் யாருக்கு போகணும்னு நினைச்சு போட்டனும் அவருக்கும் வந்து பார்த்தோன்னா போயிருக்கு. அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்களும் வந்து பார்த்தோன்னா பார்த்துருக்காங்களே. ரொம்ப சந்தோஷங்கள். அதுல நிறைய கட்சி வேறுபாடு இருந்து நிறைய பேர் கூப்பிட்டு வந்து பார்த்தோன்னா மனசார பாராட்டினாங்க. சார் செம்ம வந்து பார்த்தோன்னா கட்ஸ், செம்ம பெரிய விஷயத்த வந்து பார்த்தோன்னா சொல்லிருங்க, செம்ம மெத்தடை வந்து பார்த்தோன்னா இருக்கு. ஆனா உங்களுக்கு செம பிரைட்டான ஒரு ஃபியூச்சர் வந்து பார்த்தோன்னா இருக்கு சார். உங்களுடைய முருகர் கண்டிப்பா உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போறாரு. சீக்கிரமாவே வந்து பார்த்தோன்னா உங்களை அப்படி பார்ப்பீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா சொன்னாங்க. நான் அதான் சொல்றேனே, எல்லா புகழும் என்னுடைய மருதமலை முருக மச்சானுக்கு தான். ஸோ அதை முடிட்டு இன்னைக்கு நிறைய கிரீன் சிக்னலா வந்து பார்த்தோன்னா வந்துச்சு. நான் சொன்னதுக்காக நிறைய விஷயங்கள் யாரும் எதிர்பார்த்தே இருக்க மாட்டாங்க. இவ்வளோ பெரிய ட்விஸ்ட் இது நம்ம லிஸ்டிலே இல்லையே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயத்தை தெரியப்படுத்தினாங்க. எல்லாமே அவனுடைய வந்து பார்த்தோன்னா அருள். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவன் எதை கொடுத்தாலும் நான் மனப்பூர்வமா வந்து பார்த்தோன்னா அக்செப்ட் பண்ணிக்கோங்களேன். ஸோ அவன் கொடுக்கறதுக்கு தயாராயிட்டான். கொடுக்கற தேவையான வேலைகளை பார்க்க வந்து பார்த்தோன்னா துவங்கிட்டான். ஸோ நல்லதே வந்து பார்த்தோன்னா நடக்க போது, நல்லது மட்டுமே வந்து பார்த்தோன்னா நடந்துட்டும் வந்து பார்த்தோன்னா இருக்கு. நன்றிகள். நானிலம் செழிக்கட்டும். மொத்தத்துல இந்த லோகம் சேமமா வந்து பார்த்தோன்னா இருக்கணும். இங்க ஆன்மீகம் வந்து பார்த்தோன்னா மலரணும். எல்லாருக்குள்ளேயும் ஆன்மீக நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா வரணும். எந்த கட்சியா வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, எப்பவுமே நான் என்னுடைய ஆன்மீக கோட்பாட்டுல இருந்து தேசமும் தெய்வீகமும் அப்படின்ற ஒரு கோட்பாட்டுல இருந்து ஒருபோதும் வந்து பார்த்தோன்னா மாறவே வந்து பார்த்தோன்னா மாட்டோம் அப்படின்றது இந்த நேரத்துல ஆணித்தரமா வந்து பார்த்தோன்னா தெரிவிச்சுக்கிறேன். தமிழக அரசியல்ல வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய ட்விஸ்ட் வந்து பார்த்தோன்னா உருவாகட்டும். அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி அரசியலும் ஒரு பெரிய ட்விஸ்ட் உண்டாகட்டும். இந்திய அரசியலும் ஒரு பெரிய ட்விஸ்ட் வந்து பார்த்தோன்னா உண்டாகட்டும். நல்லதே நடக்கட்டும். இவை எல்லாவற்றுக்கும் அடிப்படை காரணம் காரணம் என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சான் மட்டும்தான். முருகமச்சான் மட்டும்தான். அவனால் தான் இது எல்லாமே நல்லதாவே நடக்கட்டும். நன்றிகள். நானிலம் சரிக்கட்டும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. கொட்டு மழையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகமச்சானை தரிசனம் பண்றதுக்காக வந்துட்டேன். தரிசனம் பண்ணிட்டு இன்னும் நிறைய குட் நியூஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வந்து பார்த்தீங்கன்னா படுத்துறீங்களே. எண்ணங்களை நம்புங்க, கனவுகளை நம்புங்க. எண்ணம் போல் தான் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை.
எண்ணத்தை வச்சுக்கிட்டு எண்ணத்தை வேணாலும் வந்து பார்த்தோன்னா பண்ணலாம். முருகரை நம்புங்க. சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை. அன்பிற்குரிய மருதமலை சுப்பிரமணிய சுவாமி மச்சானுக்கு மிஞ்சின வந்து பார்த்தோன்னா கடவுளும் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாதுங்களே. அவன் எப்ப எதை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டான் அப்படின்னா யார் மூலியமாவது வந்து பார்த்தோன்னா உருவாக்கி வந்து பார்த்தோன்னா கொடுப்பானே. அதற்கு நானே கிரேட் எக்ஸாம்பிள். என்னுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு இன்னும் நிறைய பேர் முருக பக்தர்களை வந்து பார்த்தோன்னா மாற போறாங்க. மருதமலையை நோக்கி வந்து பார்த்தோன்னா படையெடுத்து வர போறாங்க. நல்லதாவே நடக்கட்டும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா சேனலை ஆஃப் பண்ணி வைக்கிறது அந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு விஷயங்கள்லாம் யாராலையும் பண்ண முடியாது. அது நேரங்கள் வரும்போது வந்து பார்த்தோன்னா எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா புரியும். பார்க்கலாம் என்ன என்ன மாதிரியான நம்மளுடைய வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் பாலிடிக்ஸ் வந்து பார்த்தோன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு லைவ் ஷோ வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா கட்டியே தீர்வோம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா அரோகரா. தமிழை நேசிப்போம், தமிழை வந்து பார்த்தோன்னா சுவாசிப்போம். ரொம்ப சந்தோஷங்கள், ரொம்ப ரொம்ப நன்றிகள். நல்லதே நடக்கட்டும். ஓம் முருகா.